ஹாய், நான் உங்க மீனா. சுரேந்தர் லோகநாதனோட யூடியூப் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மனசுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் கமலே, என்னமோ முக்கியமான விஷயம் பேசணும்னு மெசேஜ் பண்ணியிருந்தேன், ஏன் ஃபோன் பண்ண வேண்டியதானே?
மாமா, நேற்று ஃபர்ஸ்ட் நைட்டு ஜாலியாக இருந்திருப்பீங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் மாமா நான் மெசேஜ் பண்ணேன்.
அப்படி என்னடி உனக்கு உயிர் போகிற அளவுக்கு முக்கியமான விஷயம்?
மாமா, ரெண்டு உயிர் போகக்கூடாதுனால தான் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். உங்கள் தம்பி விஜய நான் காதலிக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம் மாமா. நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட பேசி எங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். உங்கள் தம்பி உங்கள்கிட்ட சொல்ல ரொம்ப பயப்படுறாரு.
ஓ, இவ்வளோ தூரம் ஆயிடுச்சா? சரி, அத்தைகிட்ட நான் பேசுகிறேன். அவங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சாகிறத தவிர வேற வழியே இல்லை மாமா.
எங்கள் கல்யாணம் தான் அவங்க சம்மதம் இல்லாமல் நடந்துருச்சு. என் உயிரை கொடுத்தாவது உங்கள் கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்குறேன். ஆமாம், இப்போ அத்தை எங்கே இருக்காங்க?
அம்மா உள்ளதா இருக்காங்க. நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். வெளியே கொஞ்சம் எனக்கு வேலைக்குன்னு சொல்லி வந்தேன். சரி, அம்மா வந்துருவாங்க, நான் கிளம்புறேன்.
அத்தை, ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
எனது அத்தையா? டேய், யாருக்கு யாருடா அத்தை? நான் என்ன உன் அப்பன் கூடவா பிறந்தேன் அத்தைன்னு சொல்றதுக்கு? இந்த அத்தை சொத்தைங்கிற உரிமையில வேண்டாம். நீங்க பார், மரியாதையா மேடம்னு சொல்லு. சரி, என்ன விஷயமா என்கிட்ட பேசணும்னு சொன்ன?
மேடம், என் தம்பி விஜயும் உங்கள் பொண்ணு கமலியும் உயிருக்குயிராக காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த விஷயமா தான் உங்கள்கிட்ட பேசலான்னு.
எப்பா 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 பாப்பா, அப்பா இப்பதான்டா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதிர்ஷ்ட காத்தே எங்க பக்கம் வீசுது. இப்பதான் எங்களுக்கு நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. டேய், பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை எங்கிறது போயிடு.
மேடம், என் மேலே இருக்க கோவத்தில் என் தம்பி கல்யாண வாழ்க்கையில் விளையாடாதீங்க ப்ளீஸ் மேடம்.
நீ கெஞ்சறத பார்த்தா பாவமா தான் இருக்கு. சரி, இந்த கல்யாணம் நடந்தா நீ எனக்கு என்ன செய்வ?
நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன்.
விக்ரம், பாத்தியா காலம் எவ்வளவு வேகமா சுத்துதுன்னு? அன்னைக்கு என் கல்யாண நாள் அன்னைக்கு ஏன் உறவை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போனல, அதே மாதிரி உன் தம்பியோட கல்யாணத்துல நீயும் உன் பொண்டாட்டி இருக்கவே கூடாது. அன்னைக்கு நான் எப்படி வேதனைப்பட்டனோ அதே மாதிரி நீ வேதனை பண்ணுடா.
மேடம், என் தம்பியோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நானும் என் பொண்டாட்டியும் இந்த கல்யாணத்தில் கலந்துக்க மாட்டோம்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருக்கு. ஆ, அப்புறம் இந்த கண்டிஷன் கல்யாணம் வரைக்கும் தான். கல்யாணம் முடிஞ்ச உடனே ஏன் பொண்ணு உன் தம்பியோட சந்தோஷமா வாழணும்னா அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் செய்யணும்.
என் தம்பிக்காக என் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
உன் உயிரெல்லாம் எனக்கு தேவையில்லை, உன் பொண்டாட்டி பேர்ல இருக்கிற உயிர் தான் எனக்கு தேவை. அவ பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தணும். இந்த டீல் உனக்கு ஓகேனா பேசலாம், அப்படி இல்லைன்னா நீ போய்கிட்டே இரு.
கண்டிப்பா. இல்லைங்க மேடம், கண்டிப்பாக உங்கள் பேருக்கு சொத்தை மாற்றி தரேன்.
இங்க பார் விக்ரம், உன்னை நம்பலாம் தானே? போலீஸ் கேம என்கிட்டயே காட்ட மாட்டியே. அப்படி ஏதாவது காட்டினு வெய்யே, அதுக்கப்புறம் பொண்ணை நானே போட்டு தள்ளிடுவேன். அப்புறம் உன் தம்பி கமலி கமலின்னு இந்த காதல் படத்துல பரத் ஞ திரிவான் பாரு, அதே மாதிரி திரிவான். ஞாபகம் வச்சுக்கோ.
மேடம், நான் கேம் விளையாடுறதா உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் கெஞ்சி இருக்க மாட்டேன். நான் வந்த வேகத்துக்கு என் கண்ணை தூக்கிட்டு போய் பட்டு பட்டுன்னு போட்டு உங்க பொண்ணை தூக்கிட்டு போய் என் தம்பி கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஐயோ, தப்பா நினைச்சுக்காதீங்க மேடம், அப்படி செய்வேன்னு சொல்ல வந்தேன். இந்த விக்ரம் சொல்றதான் செய்வான், செய்யறதான் சொல்லுவான். அதுதான் என்னோட ஸ்டைல்.
விக்ரம், இந்த ருத்ரா ராங்கா ரூட் போட்டாலும் அது ரைட்டா தான் வரும். இதுதான் என்னோட ஸ்டைல். சரி, நீ இப்ப கிளம்பு. நாளைக்கு உன் தம்பிய கோயிலுக்கு வர சொல்லு, கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன்.
Okay madam.